நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. கம்பம் நகராட்சியில் மழையின் காரணமாக ஒடிந்து விழும் நிலையில் மின்கம்பம். தொடர்ந்து பல அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த பலனும் இல்லை. உயிர் சேதம் ஏற்படும் முன் மின்கம்பத்தை சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை. கம்பம் 7வது வார்டு மணிக்கட்டி ஆலமரம் ரோடு 5வது தெருவில் அமைந்துள்ள மின்கம்பம் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக பழுதடைந்து ஒடிந்து விழும் நிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து இப்பகுதி பொதுமக்கள் கம்பம் மின்வாரிய அலுவலர், கம்பம் நகராட்சி அலுவலகம் மற்றும் 7வது வார்டு கவுன்சிலரிடம் இது சம்பந்தமாக பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இதுநாள் வரை எடுக்கவில்லை என இப்பகுதியினர் புகார் கூறி வருகின்றனர். நாள்தோறும் இந்த சாலை வழியாக முதியவர்கள், குழந்தைகள் என பலர் இந்த சாலையை பயன்படுத்தி கடந்து செல்கின்றனர். இதனால் இந்த மின்கம்பம் எப்பொழுது வேண்டுமானாலும் சாய்ந்து விழும் சூழல் உள்ளதாகவும், இதனால் உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், மேலும் இந்த மின்கம்பம் சாலையில் உள்ளது. இந்த மின்கம்பத்தை சாலையில் இருந்து அகற்றி மாற்று இடத்தில் வைக்க வேண்டும். தொடர்ந்து மின்கம்பம் சாய்ந்து ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் முன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ஜாவர். கம்பம் மணியட்டி ஆலாமரம் ரோடு 7வது வார்டு 5வது சந்து இது. இதில் வந்து இந்த போஸ்ட் மரம் பழுதடைஞ்சு 10 நாள் ஆயிடுச்சு. இபி டிபார்ட்மெண்ட் இது வரைக்கும் தகவல் தெரிவித்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. 10 நாளாக ஆபத்தான நிலையில் இருக்குது. பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பாக ஏற்படும் உண்டு. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. உடனடியாக நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.